பொன்னான குழந்தைங்க மேல பொன்னான பாத வச்சு அருளும் அருளாடி ஆட்ட பாட்டத்தோடு ஆங்காரது ரூபத்தோடு ஐயா வானவரு எப்படி என்ன ஏ உன் பட்டாகத்தே முனியப்பா பாபா.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நிறைய கோவில்களில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் தெரிஞ்சிக்காமையே சாமியை மட்டும் கும்பிட்டு வர பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி வரலாறுகள் தெரியாமல் நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களில் ஒன்று இந்த முனியப்பன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு முனியப்பனோட வள வரலாறுகள் தெரியாது அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு முனியப்பன் கோவில் இருக்கும். அந்த முனியப்பன் கோவில் ஊருக்கு வெளியே இருக்கும். அந்த முனியப்பன் கோவில் எதற்காக கட்டப்பட்டது, அதற்கான முன்னோர் காரணம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியாமே இருந்திருக்கும். ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு காடுகள்லையும் இருந்த முனியப்பன் கோவில்கள் இப்போ சில இடங்களில் மட்டுமே காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் மட்டுமே காணப்பட்டாலும் அந்த முனியப்பன் இருக்கக்கூடிய பவரும் நள்ளிரவோ அல்லது மத்திய சாமத்திலேயோ வந்து கரெக்டான நேரத்தில் அந்த கோயில்கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயமும் இன்னும் இருக்க தான் செய்யுது. காலப்போக்கில் நம்மளோட விஞ்ஞான உலகத்தில் இதெல்லாம் போய் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் இன்றைய காலம் தொட்டு நம்மளோட முன்னோர்களோட சொன்ன வழிபாடின்படி இன்றைக்கி எல்லா முனியப்பன் கோயில்களையும் சராசரியாக பூஜைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இந்த முனியப்பனுக்கான வரலாறுகள் என்ன, இந்த முனியப்பன் எங்கிருந்து வந்தார், இந்த முனியப்பன் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிற சில முக்கியமான தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முனியப்பன் அப்படிங்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று கதைகளும் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையில் பேர் கொண்ட முனியப்பன்கள் இருக்கும். அதுக்கான ரீசன் அப்படின்னு நமக்கு எதுவுமே தெரியாது. அதற்கான கதைகளையும் நாம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முனியப்பன், அதாவது உங்களுடைய ஊரில் இருக்கிற முனியப்பன், உங்களோட குலதெய்வமாக இருக்கக்கூடிய முனியப்பன், உங்களோட கோவில்களில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய முனியப்பன், உங்களோட காடுகளில் இருக்கக்கூடிய முனியப்பனோட பெயர்களை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச சில முனியப்பனோட பெயர்லாம் சொல்லலாம். vennakodi muniyappan சேலத்தில் இருக்குது. அதே மாதிரி மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் மேட்டூரில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் செம்முனி, வாமுனி அப்படின்னு நிறைய முனிகளுடைய பெயர்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காடுகளில் இருக்கக்கூடிய ஜடாமுனி அப்படிங்கிற பெயர்களையும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு முனிக்கும் ஒவ்வொரு வகையான பெயர்கள் வைத்து அந்த முனிகளுக்கான பூஜைகளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்லேயே நடக்கும். சில கோவில்களில் முனிகள் அசைவம் சாப்பிடுவார் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். சில கோவில்களில் சில முனிகளுக்கு அசைவமே கொடுக்க மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் இருக்கக்கூடிய முனிகளுக்கு சுருட்டு சாராயம் படைப்பாங்க. ஆனால் சில கோயில்களில் இருக்கக்கூடிய முனியப்பன் எதுவுமே வந்து படைக்க மாட்டாங்க. நார்மலாக பொங்கல், சக்கரை பொங்கல் மட்டும் படைக்கக்கூடிய சில முனியப்பன் கோயில்களும் இருக்குது. சார், இந்த முனி அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்படுவாங்க. பழங்காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது காவலுக்கு ஒரு தெய்வம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலம் மட்டும்தான் ஊருக்குள்ளே ஒரு கோவில் இருக்கணும், அந்த கோவில் அம்மன் கோவிலாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு நார்மலான ஒரு ஆக்ரோஷம் இல்லாத சாமி கோவிலாக இருக்கணும். எக்ஸாம்பிள் பிள்ளையார் அப்படின்னு வருவாங்க. பிள்ளையார் கோவில் ஒவ்வொரு ஊர்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கும். இது வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோயில். அதே மாதிரி ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய கோவில்களில் சிவனாலயம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து பள்ளிப்படை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வேறு டாப்பிக்காக போகும். அதை நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த முனியப்பன் கோவில் ஒவ்வொரு ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு எல்லைகளில் இருக்கும். இன்றைக்கும் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான ஒரு கடவுள் அப்படின்னா இந்த முனியப்பன் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கருப்புசாமி அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கருப்புசாமி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் இந்த கருப்புசாமி ரொம்ப ஃபேவரட் தெய்வம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கருப்புசாமி எப்படி அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோவில்களில் உங்களுடைய குலதெய்வ கோவில்களில் வருடந்தோறும் ஒரு பூஜை நடத்துவீங்க. அந்த பூஜையின் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் அந்த கோவிலில் நீங்கள் பண்ணிடுவீங்க. குலதெய்வ கோவிலே எதுவும் தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கான தீர்வும் இந்த வீடியோக்களில் நான் நிறைய வீடியோக்களில் சொல்ல சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக அந்த விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். அதையும் நீங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த தகவல்கள் தெரியும். கிட்டத்தட்ட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்களினுடைய தகவல்கள் நம்மளோட வீடியோவில் இருக்குது. நிறைய ராசிகளினுடைய முக்கியமான தகவல்கள் நம்மளோட வீடியோவில் இருக்குது. குலதெய்வத்தை எப்படி வழிபடணும், குலதெய்வம் தெரியல அப்படின்னா எப்படி வழிபடணும், குலதெய்வத்தை வீட்டில் இருக்குது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே நம்மளோட வீடியோக்களில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. சார், இந்த முனியப்பன் முனியப்பன் கும்பிட்றாங்க, பெண்கள் கும்பிடலாமா, கர்ப்பிணி பெண்கள் கும்பிடலாமா, குழந்தைகள் கும்பிடலாமா, உடல்நிலை சரியாதவங்க இந்த முனியப்பனை கும்பிடலாமா, இது ஏன் ஊருக்கு வெளியே இருக்குது, ஏன் முனியப்பன் கோயிலுக்கு எப்பயுமே வந்து மேலே ஒரு கூரையோ இல்லை மிகப்பெரிய ஒரு கட்டிடமோ ஏன் போடுறதில்ல? சில கோயில்களில் மட்டும்தான் குலதெய்வ கோயில்களில் முனியப்பனுக்கு ஒரு பிரம்மாண்ட கோயில்கள் எல்லாம் எழுப்பியிருக்காங்க. மற்ற கோயில்கள் எல்லாமே முனியப்பன் வெளியே தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பழங்காலத்தில், அதாவது ஒவ்வொரு கதைகள் அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களையும் நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க. இது கதையாக இருந்தால் நீங்கள் கதையாக எடுத்துக்கோங்க, வரலாறாக இருந்தால் வரலாறு எடுத்துக்கோங்க. இந்த தகவல்களை ஜஸ்ட் ஒரு நியூஸாக மட்டும் எடுத்துக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவுட்புட் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய கதைகள் மட்டும்தான் நம்மளோட குலதெய்வத்திற்கான முக்கியமான கதை அப்படின்னு சொல்லலாம். இதில் பழங்காலத்தில் காடுகளில் விவசாயம் பண்ணும்போது அவங்க பயந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நள்ளிரவில் தங்கும் போதும் காலையில் தங்கும் போதும் ஒரு ஆள் நடமாட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முனியப்பன் அப்படிங்கிற ஒரு உருவத்தை செஞ்சு வைப்பாங்க. சார், அதுக்கெல்லாம் திஷ்டி பொம்மை அந்த மாதிரி ஏதாவது ஒரு சோளக்காட்டு பொம்மை தான் சார் செஞ்சு வைப்பாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுலேயும் நான் உண்மையை சொல்லிடுறேங்க. இந்த சிலை செஞ்சு வைக்கும் போது இந்த சிலைக்கிட்ட பூஜை பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. சரி, அறுவடை பண்ணுறதுக்கு மட்டும் தான் அந்த சிலைகிட்ட வழிபாடு பண்ணுவாங்களா? அது கிடையாதுங்க. அந்த மண்ணில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மழை பெய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடவுள்கிட்ட வணங்குவாங்க. மழை பேஞ்ச உடனே ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இப்போ விதை போட போகிறோம், அதையும் நீங்கள் தான் நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வணங்குவாங்க. அதை வணங்கிட்டு மறுபடியும் அறுவடை பண்ணும்போது சரி இந்த அறுவடையை நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும், எந்த ஒரு காவும் இல்லாமல் எந்த ஒரு ரத்த காயமும் இல்லாமல் நல்லபடியாக அந்த அறுவடையை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த சாமிகிட்ட வணங்குவாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அறுவடை பண்ண நெல்லை எடுத்துகிட்டு வந்து இந்த சாமிக்கு பொங்க வச்சு ஒரு கெடா வெட்டி அந்த இடத்துலயே நம்மளோட மக்கள் எல்லாம் சந்தோஷமாக உட்காந்து, அதாவது அங்கே நெல் அறுவடை பண்ணவன், அந்த காடு ஓட்டினவன், அங்கே மாட்டுக்கு அந்த மாடு உழைச்சிச்சு பார்த்தீங்களா, அந்த மாடி சும்மா விடக்கூடாது அப்படின்னு நெல் அரிச்சதுக்கப்புறம் அந்த பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே மாட்டுக்கு போட்டு அந்த இடத்துல கெடா வெட்டி சந்தோஷமாக அந்த முனியப்பன் கோயிலில் படையல் போட்டு சாப்பிடுவாங்க. அதற்காகவே ஒவ்வொரு காடுகள்லேயும் இந்த முனியப்பன் இருந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த முனியப்பன் இருக்கிறதுனால நிறைய பேர் காடுகளுக்குள்ளே வர்றதுக்கு பயந்துக்கிட்டாங்க அப்படின்னே அந்த காலத்துலேயே சொல்கிறாங்க. ஒவ்வொரு காடுகள்லேயும் முனியப்பன் இருக்கிறதுனால நள்ளிரவில் வாழை தோட்டத்துக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க, நள்ளிரவில் நெல்லுக்குள்ளே பூந்து யாரும் அதை கிளைக்க மாட்டாங்க. ஏதாவது தீ விபத்தோ எதுவும் ஏற்படாமல் இருக்கிறது இந்த முனியப்பன் மிகவும் காவலாக இருப்பார் அப்படிங்கிறதுலையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் பயந்துக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த முனியப்பன் ஊருக்கு வெளியே தான் அதிகமாக வந்து இருந்ததாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச முனியப்பன் அதிகமாக எந்தெந்த ஊரில் இருக்குன்னு சொல்லுங்களேன். இப்போ நாங்கள் வந்து சேலம், இப்போ சேலமில் வந்து பார்த்தீங்கன்னா vennakodi muniyappan அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய முனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டோல்கேட்டு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முனியப்பன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கே பார்க்கு, அணைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே தெரியும். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வகையான வரலாறுகள் இருக்குது. இது எல்லாமே மரத்துக்கடியிலே இருக்கக்கூடிய முனியப்பன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற முனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக செலவு பண்ணியிருப்பாங்க, எல்லாமே நீட்டாக தான் இருக்கும். ஆனால் மரத்துக்கடியில் தான் வந்து இருக்கும். இன்றைக்கும் வெண்ணங்குடி முனியப்பன் அப்படிங்கிற சேலத்தில் இருக்கக்கூடிய பைபாஸ் ஓரத்தில் இருக்கக்கூடிய முனியப்பன் கோவில் இன்றைக்கும் வெண்ணங்கொடிக்கு கீழே தான் இருக்குது. பல லட்சம் வருமானம் இருக்குது அந்த கோவிலுக்கு. ஆனாலும் அந்த வெண்ணங்கொடிக்கு கீழே தான் இருப்பேன் அப்படின்னு அந்த சாமி வந்து அவ்வளோ சந்தோஷமாக அழகாக வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கடியில் தான் வந்து இந்த முனியப்பன் வந்து வீற்றிருக்கிறாரு. அதே மாதிரி மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அணையை பார்த்த மாதிரி அங்கே வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே அருள் புரிஞ்சுக்கிட்டு அந்த அணைக்கு கீழே ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வமாகவும் அங்கே வரக்கூடிய ஒரு மக்களுக்கு அன்பை விளைவிக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் அந்த முனியப்பன் அங்கே அமைஞ்சிருப்பார். அந்த முனியப்பனுடைய வரலாறு அப்படின்னு எடுக்கும்போது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மேட்டூர் அணை இருந்த இடத்துல இருந்த கிராமத்தில் இந்த முனியப்பனை வணங்கப்பட்டதாகவும், அதற்கு பிறகு அந்த அணையெல்லாம் கட்டின பிறகு தண்ணி போகிற போதில் அந்த முனியப்பன் வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அணைக்கு பக்கத்துலேயே அந்த முனியப்பனுக்கு ஒரு கோவில் எழுப்பி அந்த அணைக்கு காவலாக அந்த முனியப்பனை வச்சதாகவும் சில வரலாறுகள் சொல்லப்படுது. சில முன்னோர்கள் சொல்லும் கதைகளை கேட்கும்போது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த முனியப்பன் அந்த இடத்துல இருக்கட்டும், அந்த அணைக்கு காவலாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த கோவில் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதாகவும் சில வரலாறு தகவல்கள் சொல்லப்படுது. இன்றைக்கும் அந்த முனியப்பனுக்கு பயங்கரமான பூஜைகள் நடக்கும். நீங்கள் மேட்டூருக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஆறுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த பார்க்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த முனியப்பன் அமைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல அந்த முனியப்பனுக்கு பொங்க வைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, பயங்கரமான சில விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். அங்கே போனீங்க அப்படியே ஒரு சூப்பரான ஒரு வைப் இருக்கும். அந்த தண்ணி போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு திறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு அழகான தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு முனியப்பனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மரம், செடி, அதே மாதிரி கொடி, இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த மரங்களுக்கும் அந்த கொடிக்கும் தனி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு சொல்லலாம். vennakodi muniyappan அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வெண்ணங்கொடி, அந்த கொடிக்கு கிட்டத்தட்ட எத்தனை நூறு வருடங்கள் ஆச்சு அப்படின்னு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, எங்கள் தாத்தா பாட்டி அவங்களுக்கே தெரியல சார், அது பல நூறு ஆண்டுகளாக அந்த கொடி அப்படியே தான் இருக்குது, கோவிலும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அணை வந்து இப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தானே சார் கட்டினாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அதற்கு முன்னாடி இருந்தே அந்த முனியப்பன் அந்த ஊர்களில் இருந்திருக்காங்க. அந்த ஊரில் வசித்த மக்கள் ஒவ்வொரு ஊர்கள் ஒவ்வொரு ஊர்களுக்கு போய் குடிபெயர்ந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடியவங்களும் இந்த முனியப்பனை வந்து வருடா வருடம் வணங்குறாங்க. முடிஞ்சவங்க சிலர் மாதம் மாதமும் வந்து வணங்குறாங்க. இந்த கோவிலுக்கு சிலர் கோழி எடுக்கிறாங்க, கிடாயை வெட்டுறாங்க, எல்லா வகையான வேண்டுதல்களும் வச்சு அந்த சாமிக்கு வந்து எல்லா வகையான பிரசாதமும் வணங்கி சாமியை வந்து வழிபடுறாங்க. இது மாதிரி சில முனியப்பன் கோவில்களுக்கு சில தகவல்களும் இருக்குது, சில வரலாற்று தகவலும் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது கோவில் தெரியுமா? உங்களுக்கு பிடிச்ச முனியப்பனுடைய பெயர் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முனியப்பனுக்கு என்னெல்லாம் நீங்கள் வந்து படைப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ஊர் என்ன, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முனியப்பனுடைய பெயர் என்ன, நீங்கள் வழிபடக்கூடிய சில முக்கியமான விஷயத்தையும் சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லா முனியப்பன் கோயிலையும் இந்த ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்களா சில பொம்மைகள், இது வந்து வேண்டுதலுக்காக வைக்கிறது. அவங்க வீட்டில் ஏதாவது நாய் உடம்பு சரியில்லை அப்படின்னா நாய் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை சிலை வாங்கிட்டு வந்து வைக்கிறது, யாராவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சில காவல்துறையில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காவல் பொம்மை செஞ்சு வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாம்பு கடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாம்புக்காக வந்து சில விஷயங்கள் வணங்குவாங்க. அதற்காகவே இந்த சிலை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு இருந்தது. அதனால் இந்த சாமிக்கிட்டே வந்து பாம்பு கடிக்கக்கூடாது, அது பாம்பு கடிச்சா விஷம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சாமியையும் வணங்குறாங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாயும் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களில் ஒருத்தராக இந்த நாய் வந்து பழங்காலத்தில் விவசாயத்தில் இருந்ததுனால இன்றைக்குமே நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முனியப்பன் கோயில்லையும் முனியப்பனுடைய காவல் தெய்வமான குதிரை இருக்கும், யானை இருக்கும், மாடு இருக்கும், நாய் இருக்கும். இது எல்லாமே மனிதர்கள் ஆகிய நாம சராசரியாக பயன்படுத்திட்டு இருந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால, அதாவது மனிதர்கள் நாம பயன்படுத்திட்டு இருந்த சில விலங்கினங்கள் நம்மளோடைய இணைந்திருந்த சில விலங்கினங்கள் விலங்கினங்கள் அப்படின்னே சொல்லலாம். சார் என்ன சார் சில கோயில்கள்லாம் சிங்கமே இருக்குது சார். சார் சிங்கம் வந்து இப்போ தான் பயப்படக்கூடிய ஒரு பொருள். பழங்காலத்தில் சிங்கம், புலி இது எல்லாமே மனிதர்களோடு இணைந்து அது வந்து மனிதர்களோடய ட்ராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். குதிரையெல்லாம் எல்லா கோயிலும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் குதிரைக்கு வந்து அலோடு இல்லை, கவர்மெண்ட் ரூல்ஸ் அது இதுன்னு. இன்றைக்கும் பல ஊர்களில் சில ஜமீன்தார்கள், இப்போ ஜமீன்தாரெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, அவங்களோட ஃபேமிலியோட வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே சில சம்பிரதாயத்துக்காக சில குதிரைகள் வளர்த்திட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பக்கமாக படம்லாம் கூட பார்த்துருப்பீங்க, அந்த படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகள்லாம் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து குதிரைக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு லைசன்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு அந்த குதிரையை வந்து அவங்க வந்து நீட்டாக வச்சு வணங்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு கோவிலில் இருக்கக்கூடிய குதிரைக்கும் வரலாறு இருக்குது அப்படிங்கிறத அதில் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நீங்கள் முனியப்பனை வணங்கும் போது செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயத்தையும் நான் அப்படியே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு முனியப்பன் கோவில்களில் சில கோவிலில் சாராயம் படைப்பாங்க, சில கோவில்களில் சாராயம் படைக்க மாட்டாங்க, சில கோவில்களில் மாமிசம் படைப்பாங்க, சில கோவில்களில் மாமிசம் படைக்க மாட்டாங்க. அதே மாதிரி சில கோவில்களில் சர்க்கரை பொங்கல் வச்சு மட்டும் வழிபடுவாங்க, சில கோவில்களில் வெண்பொங்கல் வச்சு, அதாவது வெள்ளை பொங்கல் வச்சு அதுக்கான மற்ற பொருட்கள், அதாவது நீங்கள் குழம்பு அது மாதிரிலாம் நீங்கள் கூட வைப்பாங்க, அது கூட நான்வெஜ்ஜில் வச்சு கூட சிலர்லாம் பண்ணுவாங்க. சில கோவில்களில் இந்த எந்த விஷயமே பண்ணாமல் வருடந்தோறும் கெடா வெட்டி பொங்க வச்சு சாமி கும்பிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு முனியப்பன் கோவில்களில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார் அப்படிங்கிற வழிபாடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமார் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு கன்னிகளுக்கான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழு கன்னிகளை பற்றி தனித்தனியாக வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அந்த ஏழு கன்னிகளில் ஒன்று வராகி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர் கொண்டு நீங்கள் வணங்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த வராகி அம்மனுக்கும் அங்கே ஒரு தனி சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதை பற்றின வேறு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த ஏழு கன்னிமாரை பற்றியும் தனியாகவும் கொடுத்துருக்கோம், ஏழு கன்னிமாரை பற்றி முழு வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம், இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேலம் டோல்கேட்டில், சேலம் டு பெங்களூர் டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. அந்த கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ் கிட்ட இந்த டோல்கேட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனியப்பன் கோயிலும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வணங்கலாம். இந்த கோவில் எப்போவுமே வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் நார்மலாகவே வணங்குனீங்க அப்படின்னாவே ஓகே தான். இங்கேருந்து போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட வெண்ணங்குடி முனியப்பன் அப்படின்னு சேலத்துலேயும் இருக்குது. சேலம் டு பெங்களூர் பைபாஸில் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஓமலூர் வந்து மேச்சேரி போனீங்க அப்படின்னா மேட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து ஜாயிண்ட் ஆகும். அங்கே போனீங்கன்னா சேலம் அணைக்கட்டு முனியப்பனையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது ஒரே ரூட்டில் நீங்கள் மூணு முனியப்பனையும் வந்து பார்க்கலாம். இது மூணுமே பயங்கரமான ஃபேமஸான முனியப்பன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சேலத்தில் இன்னும் முனியப்பன் கோயில்கள் நிறையாவே இருக்குது. அங்கே என்ன பூட்டு முனியப்பன் கோவில், அப்புறம் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஏற்காடு அடிவாரம், இது மாதிரி நிறைய இடங்கள்ல நிறையா வகையான முனியப்பன் கோவில்கள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே நம்ம தனித்தனி வீடியோக்களாக போட்டிருக்கோம். வெண்ணங்குடி முனியப்பனோட வரலாற்று தகவல்கள், அவங்களுடைய கருவழி வாரிசுகள்னு சொல்லக்கூடிய, அதாவது அந்த வெண்ணங்குடி முனியப்பனுக்கு யாரெல்லாம் பூஜை பண்ணாங்களோ அவங்களோட கருவழி வாரிசுகள் எல்லாமே நம்மகிட்ட வீடியோவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்களில் எப்படிலாம் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோக்கள் எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பாக ஒரு மூணு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த முனியப்பனினுடைய அருள் மக்களுக்காகிய நமக்கும் கிடைக்கட்டும். அதே மாதிரி இந்த மாதிரி முன்னோர் தெய்வங்கள்லாம் வந்து இந்த காலத்தில் தெரியாமையே இருக்குங்க. வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து சில கோயில்கள்லாம் சொல்கிறாங்க, பெருசாக பேசுகிறோம், எல்லாமே பண்ணுறோம். இந்த மாதிரி நம்மளோட பழங்காலத்து தெய்வங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வணங்கிய சில தெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை நிறைய பேர் வழிபடாமல் இருக்கீங்க. அதை வழிபட்டோம் அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கை மென்மேலும் வளர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முனியப்பனுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று தகவல்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட குழந்தைகளுக்கு நாம் வந்து இந்த முனியப்பனை பற்றி சில தகவல்கள்லாம் சொல்லி சொல்லி தெரிஞ்சு தெரிய வச்சோம் அப்படின்னா தான் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நம்மளோட முன்னோர்களினுடைய கதைகளும், அவங்க எதுக்காக இந்த சிலைகள் வச்சாங்க, எதுக்காக இந்த மாதிரி பக்கத்தில் மாடு வச்சாங்க, பக்கத்தில் சிங்க சிலை வச்சாங்க, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் ஏன் வச்சாங்க, பாம்பு வழிபாட்டு சிலைகள்லாம் ஏன் கோவிலில் இருக்குது, கன்னிமார் தெய்வங்கள் எதுக்கு வச்சாங்க, கன்னிமார்னா யார், அவங்களோட வரலாறுகள்லாம் என்ன அப்படின்னு எல்லா விஷயமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கட்டாயம் நாம் வந்து அந்த கோவில்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளோட குழந்தைகளுக்கு நாம் வந்து சொல்லித்தர முடியும். சார், குழந்தைகள்லாம் இந்த சாமியை பற்றி சொல்லி சொல்லி ஏன் சார் எங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சாமியாக நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத விட இதோட வரலாற்று தகவல்களாக நீங்கள் சொல்லணும். எதுக்கு அந்த இடத்துல அந்த கோயில் இருக்குது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும் போது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சார், இந்த கோவில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இப்படி வழிபட்டாங்க, அந்த காலத்தில் வந்து எதுக்கும் பயந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கம்பீரமான ஒரு உருவத்தை செஞ்சு அந்த இடத்துல இப்படி தான் ஒரு மனுஷன் இருக்கணும், இந்த காட்டுக்கு காவல்காரனாக இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த காட்டை பார்த்துக்கிறாரு, அந்த மாதிரி நாமளும் கம்பீரமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிற விதமாக தான் இந்த சிலைகள்லாம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய சிங்கம், புலி, மாடு, குதிரையெல்லாம் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் சராசரியாக மனிதர்கள் அந்த காலத்தில் நாமளே பயன்படுத்தின சில விஷயங்கள். நாங்கள் எங்களோட காலத்தில் வந்து இந்த சிங்கம் புலியெல்லாம் நாங்கள் வந்து பார்த்ததில்ல. ஆனால் ஒரு நூறு இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு பிறகு யானைகள், குதிரைகள் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம மாடு பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த மாட்டையும் நாம் பேணி பாதுகாத்தா மட்டும்தான் வருங்கால சந்ததிகளும் அந்த மாடை பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. நாமளும் நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.